அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற வன்கொடுமை சம்பவம் எதிர்பாராத ஒன்று எனவும் இந்த விவகாரம் அரசியலாக்கப்பட்டு வருவதாகவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இன்று காலை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கோவி.செழியன், பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக புகார் மனு பெற்ற குறுகிய நேரத்திலேயே குற்றவாளி கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார். காவல்துறை விசாரணைக்கும் மகளிர் ஆணைய விசாரணைக்கும் பல்கலைக்கழகமும் உயர்கல்வித்துறையும் போதிய ஒத்துழைப்பை அளிக்கும் என்றும் கோவி.செழியன் தெரிவித்தார்.
பல்கலைக்கழக விவகாரம், மாணவ மாணவியர் நலன் குறித்த விவகாரம், சட்டம் தன் கையில் எடுத்து குற்றவாளியை கைது செய்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிற சூழலில் இதை எந்த நிலையிலும் தமிழக அரசோ நாங்களோ அரசியலாக்கி ஆதாயம் தேட வேண்டிய சூழல் இல்லை. ஒன்றும் கிடைக்காதவர்கள் செய்கிற அந்த அரசியல் தேடலுக்கு, அரசியல் தீனிக்கு இந்த மாணவியினுடைய பிரச்சனையை நாங்கள் இரையாக்க விரும்பவில்லை.
இந்த சம்பவத்தை விசாரிக்க அண்ணா பல்கலை பதிவாளர், பேராசிரியர்கள், மாணவ பிரதிநிதிகள் கொண்ட குழு அமைக்கப்பட்டு உள்ளதாகவும் குழுவின் அறிக்கை வந்ததும் 10 நாட்களில் விரிவான அறிக்கை வெளியிடப்படும் என்றும் தெரிவித்த அமைச்சர் கோவி.செழியன், அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் உதவி மையம் அமைக்கப்படும் என்றும் கூறினார்.
குழு அமைத்திருக்கிறோம். அவர்கள் மூலமாக அனைத்து துறைகளுக்கும் இது தொடர்பான உங்களுக்கு அறிந்த தெரிந்த செய்திகள் அல்லது இதன் வாயிலாக யாராவது பாதிக்கப்பட்ட செய்திகள் இருந்தால் ரகசியமான முறையில் நீங்கள் சொல்லலாம். கூடிய பதிவாளர்கள், பேராசிரியர் பெருமக்கள், மாணவ பிரதிநிதிகள் உள்ளடக்கிய ஒரு குழு தான். அவைகள் விசாரித்துக்குரிய அறிக்கைக்குரிய நபர்களை உங்கள் பட்டியலோடு தரும்.